சென்னை மாவட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வாழ்த்துக்கள். தலைமை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வந்திருக்கிற மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், சென்னை மாநகராட்சியுடைய மேயர், துணை மேயர், அரசுடைய செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகுதான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம் வேண்டும் என்ற அந்த சித்தாந்தத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியிலே இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள்தான் முதலில் ஒரு முறை வரைபடத்தில் வரமுறை செய்யக்கூடிய பட்டா வழங்கும் திட்டத்தை முதலில் தமிழகத்திலே கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அதே வழியிலே அதை பின்பற்றி ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்தமாக இடம், வீடு கட்டுவதற்கு இடம் இருந்தால் வேண்டும். எப்படி உடுக்க உடை, சாப்பிட உணவு வேண்டுமோ அதே போல ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம் வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்ததன் விளைவாகத்தான் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் பார்ப்போம் என்று சொன்னால், 1962 ஆண்டுக்கு பின்னாலே இங்கே குடியேறியவர்களுக்கு யாருக்கும் பட்டா வழங்கப்படவில்லை. பெல்ட் ஏரியா என்று சொல்லி சென்னை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் எல்லாம் குடியிருப்பவர்கள் பட்டா இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் மத்தியில இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய முதலமைச்சர் மத்தியில கோரிக்கை வைத்ததன் விளைவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் மத்தியிலே சொல்லி இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தீர்வின் அடிப்படையிலே தான் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு பட்டா வழங்குகிற அந்த பணியை வருவாய்த்துறை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற மக்கள் எல்லாம் வருகிற நேரத்தில் சொந்த இடத்துக்கு சொந்தக்காரராக இல்லாமல் நீங்கள் இங்கே வந்தீர்கள். போகும்போது சொந்த இடத்துக்கு சொந்தக்காரராக இங்கே இருந்து போக போகிறீர்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இதை ஊக்குவித்து இவ்வளவு வேகமாக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களை எல்லாம் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் விரட்டி வேலை வாங்கியவர் நம்முடைய தம்பி உதய அவர்கள். ஆகிய சென்னையை சுற்றி இருக்கிற மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் இந்த ஆட்சியிலே பிறந்திருக்கிறது. சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டை பார்ப்போம் என்று சொன்னால் இந்த 6 மாத காலத்தில் எங்களுடைய செயலாளர் சொல்லியது போல 6 லட்சம் பேருக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி ஜனவரி மாதத்திலிருந்து 6 மாத காலத்திற்குள்ளாக பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டார்கள். அதை நாங்கள் 5 லட்சத்துக்கு மேலாக பட்டா வழங்கியிருக்கிறோம். விரைவிலே மீதியும் கொடுத்துருவோம் என்பதை சொல்லி இதுவரைக்கும் பார்ப்போம் என்று சொன்னால் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், இந்த 2 இடங்களிலே குடியிருப்பவர்களுக்கு அவர்கள் பெயருக்கு பட்டா இல்லாமல் இருந்தது. இந்த பட்டா யார் பேர் என்று சொன்னால் தமிழ்நாடு வீட்டு வசதி மேம்பாட்டு வாரியத்தின் பேரிலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் பேரில் இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மாற்றி குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அதன் தளபதி அவர்கள் செய்கிறார்கள். அதை இன்றைக்கு எடுத்து செய்கிறவர் நம்முடைய தம்பி உதயா என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்திற்கு உதவியாக இருங்கள். இந்த அரசாங்கம் உங்கள் அரசாங்கம், உங்களால் உண்டாக்கப்பட்ட அரசாங்கம், உங்களுடைய முதலமைச்சர், உங்களுடைய துணை முதலமைச்சர், அவருக்கு நீங்கள் அத்தனை பேர் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கைத்தட்டல்கள் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். விளிம்பு நிலை மக்கள், ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இலவச பட்டா வழங்குவதன் மூலம் சமூக நீதியை உறுதி செய்கிறது திராவிட.
இந்த சிறப்பான நிகழ்ச்சி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அண்ணன் திரு KKSR Ramachandran அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் KP Shankar அவர்களே, அண்ணன் RD Sekar அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, சகோதரர் ஐட்ரீம் மூர்த்தி அவர்களே, சகோதரர் மருத்துவர் எழிலன் அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, மாநகர துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, அரசு கூடுதல் தலைமை செயலாளர் திருமதி அமுதா IAS அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, நில நிர்வாக ஆணையர் டாக்டர் பழனிசாமி IAS அவர்களே, நில அளவை மற்றும் நில வரி திட்ட இயக்குநர் திரு மதுசூதன் ரெட்டி IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் அவர்களே, மாநகராட்சியுடைய வட்டார துணை ஆணையர் திரு ரவி தேஜா IAS அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி கீதா அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, இன்றைக்கு வீட்டுமனை பட்டாக்களை பெற வந்துள்ள மகிழ்ச்சியோடு வந்துள்ள பயனாளிகளே, அண்ணன் தனியரசு உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, சிறப்பான வரவேற்பு அளித்த இளைஞரணி உள்ளிட்ட கழகத்துடைய அனைத்து அணிகளை சேர்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் அவர்கள் 1 கிலோ அரிசியை 1 ரூபாய்க்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு மாதம் 5 கிலோ வரை விலையில்லா அரிசி கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உணவு பஞ்சம் இல்லை அப்படின்னா அதற்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கின அந்த நுகர்பொருள் வாணிப கழகம் தான். உடுத்த உடை அப்படின்னு வரும்பொழுது திராவிட இயக்கத்திற்கும் நெசவாளர்களுக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்றைக்கு நெசவு தொழில் உயிர் போல இருக்க காரணமே திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் தான். இதில் மூன்றாவது முக்கியமான விஷயம்தான் இருக்க இடம் என்பது. ஏழை எளிய மக்களுக்கு வீடு கிடைக்கணும்னு குடிசை மாற்று வாரியத்தை இந்தியாவிலே முதல் முறை ஆரம்பிச்சவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று மேம்படுத்தி இருக்கிறார்.
சென்னையை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்கவும் யாரும் வீடு இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை நிறைவேற்றி வச்சாங்க. அதன் மூலமா வீடு இல்லாத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கில் வீடுகளை கொடுத்துட்டு இருக்கோம். வீடு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு வீட்டுக்கான பட்டாவும் முக்கியம். பட்டாதான் உங்க வீட்டுக்கான சட்டபூர்வ உரிமை. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டிருக்கு. சென்னையை பொறுத்தவரை 1970களில் 80களில் வழங்கப்பட்ட இந்த வீட்டு மனைகளுக்கு பல இடங்கள்ல பட்டா இல்லை. நிறைய டெக்னிக்கல் காரணங்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் சரி செஞ்சு இன்றைக்கு இந்த பட்டாவை கொடுத்திருக்கிறோம். இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சி உங்களுடைய முகங்களே தெரியும். நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை, முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த திட்டம் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு. மகளிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள், உயர்கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. அதே போல கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. வர ஜூன் மாதத்திலிருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல புதுசாவும் விண்ணப்பங்கள் பெறப்படும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வகையில அனைத்து திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த வடசென்னை பகுதியை மேம்படுத்த ரூபாய் 6000 கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரம் ஒரு முறையாவது இதே வடசென்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் காரணத்தால இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியில நம்பர் 1 மாநிலமா உருவெடுத்திருக்கு. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்கள், சாதனைகள் நீங்க 4 பேருக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த அரசுடைய, முதலமைச்சருடைய, திராவிட மாடல் அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ் ஆக மக்களாகிய நீங்கள் செயல்பட வேண்டும். இன்னைக்கு 1500 பட்டாவை கொடுத்திருக்கோம். இதோட இது முடிய போறதில்லை. இந்த பகுதி மக்களுக்காக இன்னும் 18,000 பட்டாக்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அதையும் உங்கள்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அழைக்கிறோம். சாமானிய மக்களின் பட்டா பெறும் கனவினை பூர்த்தி செய்து வருகிறது திராவிட மாடல் அரசு. பட்டாக்களை வழங்கி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். தற்போது பயனாளிக்கு பட்டாவினை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். சாமானிய மக்களின் 10,000 கனவினை பூர்த்தி செய்து வருகிறது திராவிட மாடல் அரசு. பயனாளி ரதீஷ் அவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பட்டா வழங்கி சிறப்பித்தார்கள். பூவரசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அருள்ரத்னன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அருள்ரத்னன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சாந்தா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராம் அவர்களை பட்டாவினை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். திரு அன்பு அவர்கள், திருமதி சுபா அவர்கள், குணா அவர்கள், மச்சவேல் அவர்களுக்கான பட்டா வழங்கப்படுகிறது. ராமச்சந்திரன் அவர்கள் பட்டாவினை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். முஸ்தபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சுசீலா அவர்கள் பல ஆண்டுகால கனவினை நிஜமாக்கி வருகிறது திராவிட மாடல் அரசு. இதோ பயனாளிகளுக்கு பலத்த கைத்தட்டல்களை வாழ்த்துக்களாக சொல்லலாம். கனகதுர்கா அவர்களுக்கான பட்டா வழங்கப்பட இருக்கிறது. கனகதுர்கா அவர்கள். ராதா ருக்மணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வருவாய் ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன. கனகதுர்கா, ராதா ருக்மணி அவர்கள், சிவராமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நந்தினி அவர்களுக்கான பட்டா வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
சென்னை மாவட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வாழ்த்துக்கள். தலைமை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.